சங்கீதம் நூத்தி பதினெட்டு.
ஒன்று முதல்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்வதாக. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்லுவார்களாக. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக.
அவருடைய கிருபை என்றும் உள்ளதென்று எல்லாரும் என்ன செய்யணுமா? சொல்லணுமா? கிருபை அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தேவனுடைய தயவு, அதுவும் அவருடைய அளவில்லாத தயவு. தயவுனா என்ன தெரியுமா? ஃபேவர்னா என்ன தெரியுமா? ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியவே தெரியாது, அவங்களுக்கும் உங்களை தெரியாது, ஏன்னே தெரியல, உங்களுக்கு அவங்க ஒரு உதவியை செய்வாங்க. அதுக்கு பேரு தான் என்னது? தயவு. எதனால செய்யறோன்னே தெரியாது, அவங்களுக்கு செய்யக்கூடிய விருப்பம் அதுல வரும். நம்மளை பத்தி அவங்களும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்கள பத்தி நம்மளும் என்ன செஞ்சிருக்க மாட்டோம், அறிஞ்சிருக்க மாட்டோம். இந்த தயவு தேவனிடத்தில் அளவில்லாமல் இருக்குதான். அளவில்லாத தயவு. நீங்க உங்களுடைய சூழ்நிலைகள்ல எனக்கு அவர் தயவை காண்பிக்கணும் நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அளவில்லாத தயவு அவரிடத்தில் இருக்கிறது. அந்த அளவில்லாத தயவு, அவருடைய இரக்கம், அவருக்கு பெயர் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யவான். எதுல ஐஸ்வர்யவானா? இரக்கத்தில். எத்தனை பேர் தேவனை கோபமானவரா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அவர் இரக்கத்துல ஐஸ்வர்யவான். அவர் பாவத்தை வெறுக்கிறவர் தான், ஆனா பாவியையோ அவர் என்ன செய்யறாரா? நேசிக்கிறார். இரக்கத்தோடு மனம் திரும்புவதற்காக, அவரை அணைத்துக் கொள்றதுக்காக அவர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு? காத்து கொண்டிருக்கிறார். இரக்கத்தில் ஐஸ்வர்யவான். அவருடைய அளவற்ற தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு, அவருடைய வல்லமை, அவரது ஆற்றல், அவருடைய வாழ்வு, இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக அவர் கொடுத்திருக்கிறதுக்கு பெயர் தான் என்னது தெரியுமா? கிருபை. அந்த கிருபையின் மூலமாக இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும். இந்த கிருபையோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதை நம்ம சம்பாதிச்சு பெறுகிற ஒரு விஷயம் இல்ல, இது அவர் இலவசமாக தகுதியே இல்லாதவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற பரிசு.
இது எனக்கு பெற்றுக்கொள்றதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா முதல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு தான், எனக்கு தான். இந்த கிருபை தகுதியே இல்லாதவர்களுக்கு அது என்ன செய்யப்படுதா? கொடுக்கப்படுகிறது. நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்வேன். ஒரு குழந்தை ஒரு விலை உயர்ந்த பொருளை எடுத்து உடைத்து விடுகிறது. இத பார்த்த உடனே நமக்கு என்ன வரும்? கோபம் வரும். அந்த பிள்ளைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது என்னது? ரெண்டு அடி கொடுக்கணும், இல்ல கண்டிக்கணும். அப்பொழுதுதான் அது மறுபடி அந்த தவறு அதை என்ன செய்யாது? செய்யாது. அத அடிக்காம கண்டிக்காம விடுறதுக்கு பேர் என்னது தெரியுமா? இரக்கம், மன்னிப்பு. அத அடிக்காம விடுறது மாத்திரம் இல்ல, கையில ஒரு சாக்லேட்டையும் கொடுக்கறதுக்கு பேர் என்ன தெரியுமா? கிருபை. அந்த குழந்தை எதை பெற்றுக்கொள்ளணும்னா ரெண்டு அடிதான் அதை என்ன செய்யணும்? வாங்கணும். அது பெற்றுக்கொள்ள வேண்டிய இடம் அதுதான். ஆனா அந்த அடிக்காம அதை மன்னிச்சு விட்டுட்டு கையில ஒரு பரிசையும் கொடுக்கறதுக்கு பேரு தான் என்னது? கிருபை. அதுக்காக சாக்லேட்டும் அவர் கொடுத்த ரட்சிப்பும் ஒன்று கிடையாது. புரிகிறதற்காக சொல்ற ஒரு உதாரணம். தேவன் இதைதான் நமக்கு சிலுவையில் செய்திருக்கிறார். நாம எல்லோருமே மரணத்துக்கு பாத்திரவான்களாக இருந்தோம். நம்ம செஞ்ச செயல்கள்னால இல்ல, ஆதாம் செஞ்ச செயலினால். ஒருவருடைய மீறுதலினாலே இந்த உலகத்தை மரணம் ஆண்டு கொண்டது போல, ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே இந்த உலகத்தில் ஜீவன் என்ன செய்தா? ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய மீட்பின் திட்டம் அதுதான். எப்படி ஒருத்தர் மூலமா பாவம் இந்த உலகத்துக்கு வந்ததுங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்றோமோ, அது போல ஒருவர் மூலமாக ஜீவன் இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சிருக்கு? வந்திருக்கிறது. இது உங்களுடைய மனித புத்திக்கு புரியாது. அவருடைய வார்த்தையை நீங்க தியானித்து ஆவியானவருடைய குரலை கேட்டு விசுவாசிப்பதற்காக அவருடைய வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. இததான் அவர் சிலுவையில செய்து முடித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு கிருபையாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு தகுதியே கிடையாது. நம்ம எல்லோருமே மரணத்துக்கு பாத்திரவான்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். நம்ம இப்ப வரைக்கும் நிற்கிறதுக்கு காரணம் யாருதான்? அவருதான். அவருடைய படைப்புல இருந்தே நம்ம பார்க்க முடியும். ஒரு பேஷண்ட் ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தாராம். அவர் ஐசி யூனிட்ல வச்சு சுவாசிக்கிறதற்கு ஆக்சிஜன் எல்லாம் கொடுத்திருந்தாங்களாம். அவர் சரியாயி வெளியில வரும்போது டாக்டர் ஒரு பில் போட்டிருந்தாராம், பல லட்சங்கள். அதை பார்த்த உடனே அந்த பேஷண்ட் சொன்னாரா, thank you Jesus.
நன்றி இயேசுவே. டாக்டர் கேட்டாரா, இத்தனை லட்சம் பில் போடுறதுக்கா நீங்க நன்றி சொல்றீங்க? இல்ல இல்ல, ஒரு சில நாட்கள் மாதங்கள் வச்சிருக்கிறதுக்கு இவ்வளவு பில்லு போட்டிருக்கிறீங்களே, ஒரு சில மாதங்கள் நீங்க ஆக்சிஜனை தந்ததுக்கு எனக்கு இவ்வளவு பில்லு போட்டிருக்கிறீங்களே, என்னோட ஆண்டவர் எத்தனை வருஷம் எனக்கு ஃப்ரீயா ஆக்சிஜன் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு காரியத்திலையும் இப்ப வரைக்கும் சுவாசிக்கிறதுக்கு அவர் காசு என்ன செய்யல, கேட்கல, இலவசம். அவரை அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும், அவரை தேடுகிறவர்களுக்கும் தேடாதவர்களுக்கும். சூரியன் எல்லோருக்கும் வெளிச்சம் கொடுக்கு, மழை எல்லோருக்கும் பலனை கொடுக்கிறது. இதை பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம இடத்துல என்ன தகுதி இருக்கிறது? அதுதான் கிருபை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.